மலச்சிக்கல், வாயு, அஜீரணம், ஹெமராய்ட்ஸ் போன்ற மலக்குடல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வழிகளை இங்கே காணலாம். 1. மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் உடனடி தீர்வு. உப்பு நீர். 1 டீஸ்பூன் எப்சம் உப்பு மற்றும் வெந்நீர் கலந்து இரவில் குடிக்கலாம். அலோவேரா ஜூஸ். 1/4 cup aloe vera மற்றும் தேன் கலந்து காலையில் குடிக்கலாம். ஆலிவ் எண்ணெய், நல்லெண்ணெய். 1 ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய், நல்லெண்ணெய் மற்றும் வெந்நீர் கலந்து காலை அல்லது இரவு குடிக்கலாம். உணவு: நார்ச்சத்து நிறைந்த கீரை, வெல்லம், பப்பாளி, அத்தி போன்ற பழங்களை சாப்பிடவும். நீர்: ஒரு நாளைக்கு 3 முதல் 4 வரை லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். 2. வாயு ஏப்பம், கேஸ் மற்றும் புளோட்டிங். பெருங்காயம். 1 சிட்டிகை பெருங்காயத்துடன் வெந்நீர் கலந்து குடிக்கலாம். சீரகம் மற்றும் சோம்பு. சீரகத்துடன் சோம்பு சேர்த்து சமமாக வறுத்து பொடி செய்து தண்ணீரில் கலந்து குடிக்கவும். தவிர்க்க வேண்டிய உணவுகள்: பீன்ஸ், கோகோ கோலா, பிரியாணி, அதிக கொழுப்பு உணவுகள். 3. ஹெமராய்ட்ஸ், பைல்ஸ் வலி மற்றும் இரத்தப்போக்கு தீர்வு. நாவற்பழம் காலையில் தேனுடன் சேர்த்து சாப்பிடலாம். ஆலிவ் எண்ணெய் புண்ணில் தடவ வலி குறையும். திராட்சை விதை எண்ணெய் தினமும் காலை மாலை என 1 ஸ்பூன் குடிக்கவும். தவிர்க்க வேண்டியவை: மசாலா உணவுகள், மது, புகையிலை. 4. அஜீரணம், இண்டிஜெஷன் உடனடி தீர்வு. சீரகம் மற்றும் வெண்ணெய். சீரகம் மற்றும் வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டால் வாயு குறையும். புதினா டீ. புதினா டீ குடிக்கலாம். இயற்கை தீர்வுகள். மருந்துகளை அதிகம் சார்ந்திருக்காமல் இயற்கை வழிமுறைகளில் தீர்வு தேடவும். மலக்குடல் பிரச்சனைகளை சரிசெய்யும் உடல் பயிற்சிகள். பவனமுக்தாசனம், விண்ட் ரிலீவிங் போஸ்.
Malasana, squatting pose, Indian toilet position.
Kapalbhati, skull shining breathing. வாயு ஏப்பத்தை, கேஸ் மற்றும் புளோட்டிங் குறைக்கும் பயிற்சிகள். அனுலோம் விலோம், ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் பிரீதிங். பலாசனம், சைல்ட்ஸ் போஸ். ஹெமராய்ட்ஸ், பைல்ஸ் பிரச்சனைக்கான பயிற்சிகள். மூலாதார ஆசனம், பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைசஸ், கீகல்ஸ். சர்பாசனம், கோப்ரா போஸ். அஜீரணம், இண்டிஜெஷன் குறைக்கும் பயிற்சிகள். வஜ்ராசனம், தண்டர்போல்ட் போஸ். திரைக்கோணாசனம், ட்ரையாங்கிள் போஸ். பொது குடல் ஆரோக்கியத்திற்கான டிப்ஸ். தினமும் 30 நிமிடம் விரைவு நடை, பிரிஸ்க் வாக்கிங் செய்யவும். காலையில் எழுந்ததும் 1 கப் வெந்நீர் குடிக்கவும். யோகா, பிராணாயாமம் செய்யுங்கள், குடல் இயக்கம் சீராகும். பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரை பொது தகவல்களின் அடிப்படையில் எழுதப்பட்டது. இக்கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளவற்றை கடைபிடிக்கும் முன் உங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறவும்.